கல்யாணம் திருமணம் பத்தி சொல்லியிருந்தீங்க. ஏன்னா ஏழாம் பாவத்துல இப்ப சொன்ன மாதிரி நீங்க கேது வேற இருக்காரு. ஸோ இது தடையை உண்டாக்குமா?
ஒரு கிரகம் இருந்த இடத்த வச்சு நம்ம எடுக்கவே வேண்டியதில்லை.
ம்.
இப்போ கேது ஏழுக்கு வந்துட்டாரு அப்படின்னா கேது திசை நடந்தால் நீங்கள் பயப்படுங்க.
ம். ம்.
கேது திசைக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னா அதை பற்றி மைண்ட் பண்ணிக்காதீங்க.
இப்போ ஒரு குரு தசால ஒரு கேது புத்தி நடக்குது அப்படின்னா
கேது புத்தி டைம் மட்டும்தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அடுத்து சுக்கிர புத்தி வரும்போது மாறிடும்ல.
ம், ம்.
இப்போ குரு தசைன்னு சொன்னீங்கல்ல, அவர் கல்யாணத்துக்கு சாதகமாக தானே இருக்கார்.
ம்.
அவர் அஞ்சில் இருக்கார். அப்போ ஏழுக்கு அஞ்சில் இருக்கும்போது குரு திசை வந்து சாதகமாக இருக்குது. இதே குரு திசையில் சனி புத்தி வரும்போது தடையாக இருக்கும். சனி புதன் முடிஞ்சு கேது புத்தி வரும்போது அது வந்து ப்ராசஸ் நடக்க ஆரம்பிச்சிடும். கேது வந்து கெடுக்காதுங்க, இருந்த இடத்த கெடுக்காது. பட் என்ன பண்ணோம்னா கேதுனுடைய நேச்சர் இப்போ எப்படி சனியை சொல்கிறோம், மந்தன், தாமசமாக இருப்பான், ரொம்ப ஸ்லோ மூமெண்ட் அப்படின்னு.
ம்.
அது மாதிரி கேது என்ன பண்ணுவார்னா குழப்பவாதி, ஒரு கலகத்தை பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ ஆணும் பெண்ணும் பார்த்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஃபோன் பேசும்போது சண்டை வந்துடுது. இதுக்கு காரணம் என்ன? ஒரு நிகழ்வு நடக்குது, ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, ஆனால் அது கன்ஃபார்ம் பண்ணுக்குள்ள பெரிய பிரச்சனையாயிருது. இதையெல்லாம் பண்ணுறவர் கேது, அப்படி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த திசாநாதன் வலிமையாக இருந்தால் கண்டிப்பாக திருமணம் இவங்களுக்கு சாதகமாக நடக்கும். அதனால் கேதுவை பற்றி எதில் கவனப்படணும்னா, இல்லீகல் அல்லது சட்டத்துக்கு புறம்பா அல்லது வந்து நமக்கு ஒரு மொராலிட்டிக்கு டிஃபரன்ஸாக நடக்கக்கூடாது. அது நடந்தால் தான் மாட்டிக்குவாங்க. அது நடக்காமல் இருக்கிற வரைக்கும் கேது கெடுக்க மாட்டார்.